நூற்றாண்டு விழாவிலே அவரது பிறந்த நாளை அரசு விழாவாக அறிவித்தமைக்கும் அவருக்காக மணிமண்டபம் மற்றும் முழு உருவச் சிலை அமைப்பதற்கும் ஆணை வழங்கிய திராவிட மாடல் ஆட்சி நடத்தி வரும் தமிழகத்தின் முதல்வர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் நன்றி தெரிவிக்கும் விதமாக சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த இனிய நிகழ்வுக்கு தலைமையேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற தேவேந்திர குல வேளாளர் கல்வியாளர் குழுவின் செயலாளர் மரியாதைக்குரிய சகோதரர் சரவண பாண்டியன் அவர்களே, முன்னிலை பொறுப்பேற்றிருக்கின்ற சகோதரர் சுரேஷ்குமார் அவர்களே, வரவேற்புரை வழங்கிய வடக்கு மாவட்ட ஆதிதிராவிடர் நலக்குழுவின் அமைப்பாளர் சகோதரர் முனியாண்டி அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பாசத்திற்குரிய அண்ணன் டெல்லி சிறப்பு பிரதிநிதி அண்ணன் AKS Vijayan அவர்களே, தேனி வடக்கு மாவட்ட கழக செயலாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான மரியாதைக்குரிய அண்ணன் தங்க தமிழ்ச்செல்வன் அவர்களே, பெரியகுளம் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய சகோதரர் சரவணகுமார் அவர்களே, ஆண்டிப்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய சகோதரர் மகாராஜன் அவர்களே, போடி ஒன்றிய செயலாளர் சகோதரர் ஐயப்பன் அவர்களே, கடமலை ஒன்றிய செயலாளர் சகோதரர் சுப்பிரமணியம் அவர்களே, தேனி வடக்கு ஒன்றிய செயலாளர் சகோதரர் சக்கரவர்த்தி அவர்களே, தெற்கு ஒன்றிய செயலாளர் சகோதரர் ரத்ன சபாபதி அவர்களே, மாவட்ட துணை செயலாளர் சகோதரர் திருக்கண்ணன் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற வீரபாண்டி பேரூராட்சி சேர்மன் சகோதரி கீதா சசி அவர்களே, கடமலை மயிலை ஒன்றிய ஊராட்சி குழு தலைவர் சகோதரி சித்ரா அவர்களே, பிசிப்பட்டி மேற்கு கழக செயலாளர் சகோதரர் செல்வராஜ் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பேரன்பு கொண்ட பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தேனி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சராக இருக்கும்போது இங்கே வந்து நம்முடைய துறை சார்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற பள்ளிக்கூடங்கள் மற்றும் விடுதிகளை ஆய்வு செஞ்சு போயிருக்கேன். இப்போது ரெண்டாவது முறையாக எனக்கு இந்த வாய்ப்பளித்த இந்த கல்வியாளர் குழுவுக்கு தான் நான் நன்றி சொல்லணும். உங்களை எல்லாம் வந்து அரசு சார்பாக அந்த துறை சார்பாக இல்லாமல் சந்திக்கிறதுக்கு இது ஒரு வாய்ப்பாக எனக்கு கிடைச்சிருக்கு. ஸோ இந்த வாய்ப்பு அளித்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி. அதே போல் நம்ம தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்களுக்கு அந்த மணிமண்டபம் கட்டுறதுக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் முதல் அறிவிப்பாக அதை கொடுத்தாங்க. ஸோ அந்த கட்டிடம் கட்டுற வேலை கிட்டத்தட்ட நம்ம வந்து பாதி வேலைக்கு மேலே முடிச்சாச்சு. ரெண்டு கோரிக்கை நம்ம இப்போது முதலமைச்சர்கிட்ட வச்சது, அரசு விழாவாக அறிவிக்கணும்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்டாங்க. நீங்கள் வந்து மண்டபம் அரங்கம் அமைக்கிறதுக்கு சிலை வைக்கிறதுக்குன்னு கொடுத்துட்டீங்க, ஆனால் இன்னும் முதலமைச்சர் வந்து அரசு விழாவாகவே அறிவிக்கலையே அப்படின்னு கேட்டாங்க. ஸோ அதையும் வந்து அவருடைய பிறந்த நாளைக்கு அந்த நூற்றாண்டு விழாங்கும் போது அது ஒரு பெரிய விழா, அதை எப்படி நம்ம செலிப்ரேட் பண்ணுவோம் அப்படிங்கிறனால அந்த நாளை தேர்ந்தெடுத்து அரசு விழாவாக அன்றைக்கு மாண்பு முதலமைச்சர் அறிவித்தாங்க. அதே போல் நம்முடைய துணை முதல்வர் அவர்களும் 2-3 முறை அவருடைய அந்த இடத்துக்கு வந்து அந்த அவருக்கு மரியாதை செலுத்தும் விதமாக அவர் கலந்துக்கிட்டார். இப்படி எல்லாருக்கும் வந்து மதிப்பளிக்கக்கூடிய ஒரு தலைவராக நம்முடைய தலைவர் இருக்கிறார். குறிப்பாக நம்ம தேவேந்திர குல சமுதாயத்தை சேர்ந்தவங்கள் கிட்ட நான் முக்கியமாக சொல்லிக்கிறது, நான் வந்து ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சராக ஃபஸ்ட்டு பொறுப்பேற்ற உடனே நான் முதல் அரசாணையை நம்ம துறையில் வெளியிட்டது வந்து அந்த 7 கம்யூனிட்டியை வந்து தேவேந்திர குல வேளாளராக இணைச்சதை அந்த அறிவிப்பு அரசாணை வெளியிட்டது ஃபஸ்ட்டு முதல் கையெழுத்து நான் அதில் தான் போட்டேன். ஸோ அது எனக்கு ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி. ரெண்டாவது வந்து நாங்கள் ஒரு கிட்டத்தட்ட நான் 3.5 வருஷமாக வந்து இந்த துறையில் நாங்கள் இருந்திருக்கோம். ஸோ அந்த துறையிலே நாங்கள் சிறப்பான திட்டங்களை வந்து நம்முடைய முதலமைச்சர் நிறைய திட்டங்கள் கொடுத்துருக்காரு. இன்னும் சொல்லப்போனால் மாநில அளவிலான ஒரு விழிக்கண் குழு அப்படின்னு ஒன்று அமைச்சிருக்கோம். அது வந்து காலகாலமாக இருந்துகிட்ருக்கு. ஆனால் அந்த குழுவில் வந்து நம்ம எதிர்கட்சி எந்த பாரபட்சமும் இல்லாமல் எல்லா சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாரையும் கூப்பிட்டு அவங்களுடைய கருத்துக்களையும் தெரிஞ்சு கேட்டுட்டு அப்பப்போ வந்து புதிய திட்டங்களை வந்து முதலமைச்சர் அறிவிக்கிறார். இப்போ கூட அந்த போன வாரம் வந்து அந்த கூட்டம் நடக்கிறதா இருந்தது, அது தள்ளி போயிடுச்சு. இந்த கூட்டம் எதுக்காக நடக்குதுன்னா, எப்பயுமே வந்து அந்த ஆளுங்கட்சியில் இருக்கிறவங்க மட்டும் கலந்துக்கிட்டு ஒரு திட்டத்தை அறிவிக்கிறது இல்லாமல் எல்லாருடைய கருத்துக்களையும் கேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அறிவிப்பு செய்யணும் அப்படிங்கிறது தான் அந்த முதலமைச்சரோட நோக்கம். அது தொடர்ந்து வந்து 3 முறை அந்த நான் வந்ததுக்கு அப்புறமே அந்த 3 முறை அந்த கூட்டம் நடந்திருக்கு. ஸோ இந்த தடவை 4வது கூட்டம் கண்டிப்பாக வந்து பட்ஜெட்டுக்கு முன்னாடி கண்டிப்பாக நடக்கும். அது புதிய அறிவிப்புகளாக நிறைய வெளிவரும். ஸோ ஆதிதிராவிடர் நலத்துறையில் நிறைய திட்டங்கள் இருக்குது. இப்போ இந்த நிகழ்ச்சியை வந்து நான் வந்து அதுக்கும் நான் பயன்படுத்திக்கிறேன். ஏன்னாக்கா நிறைய தாய்மார்கள் வந்திருக்கீங்க. ஸோ நமக்கு வந்து மரியாதை அங்கீகாரம் எப்போ கிடைக்கணும்னா நமக்கு வந்து கல்வி அறிவு அதிகமாக இருக்கும்போது தான் கிடைக்கும். இப்போ வந்து உயர் பதவியில் நம்ம இருந்தோம்னா தான் நமக்கு மரியாதை கிடைக்கும். அதுக்கு எவ்வளவோ திட்டங்கள் வந்து நம்ம ஆதிதிராவிடர் நலத்துறையில் இருக்குது. இது கல்வியாளர்கள் குழு இருக்கனால, அவங்களும் இருக்கனால நான் இதை சொல்லிக்கிறேன். ஸோ எல்லா ஸ்கீம்ஸும் வந்து நிறைய இருக்குது, ஸ்காலர்ஷிப்ஸ் இருக்குது, இருக்குது, எல்லாமே இருக்குது நமக்கு. ஆனால் அது வந்து நம்ம வந்து முழுசாக பயன்படுத்திக்கணும். இல்லை உயர்கல்விக்கு செல்லக்கூடிய மாணவர்களோ இல்லை உயர் பதவிக்கு போகிறவங்களோ வந்து எஸ்சிஎஸ்டியில் வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது. அது வந்து நாங்கள் கண்கூடாக பார்த்தது. அதனால் இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கணும்.